Arani City FM 5.1 digital Tamil வானொலி வழங்கும் திருமண நாள் வாழ்த்து. கார்த்திகை மாதம் 20ஆம் நாள், டிசம்பர் 5ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று.
Happy anniversary.
குங்குமம் மஞ்சளுக்கு இன்றுதான் நல்ல நாள். மங்கள மங்கை இங்கு வந்த நாள் நல்ல நாள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாழைப்பந்தலை பூர்வீகமாக கொண்டு தற்போது ஆரணியில் வசித்து வரும் நமது இனிய உறவுகள் ஆரணி திரு அருள் லதா தம்பதிகள் தங்களது 21ஆம் ஆண்டு திருமண நாளை அவர்களது இல்லத்தில் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
Happy anniversary.
இன்று தங்களது 21ஆம் ஆண்டு திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் ஆரணி திரு அருள் லதா தம்பதிகள் எல்லாம் வல்ல இறைவனின் அருளை பெற்று நிறைந்த மகிழ்ச்சியோடும் குறையாத செல்வங்களோடும் என்றென்றும் இணை பிரியாமல் பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன் என்று வாழ்த்தி மகிழும் அவர்களது அன்பான உறவுகள்.
Happy anniversary.
இன்று போல என்றும் வாழ்க எங்கள் வீட்டு பொன்மகளே, வாழைக்கன்று போல தலைவன் பக்கம் நின்றிருக்கும் குலமகளே.
மன்னாதி மன்னருடன் நூறாண்டு வாழ்க, பொன்னோடு பூவும் கொண்டு ஊர் போற்ற வாழ்க.
எல்லோரும் போற்றுகிற ராஜாதி ராஜா, எப்போதும் அவர் மனசில் நீதான் ராணி.
அப்பா தெய்வத்திரு கன்னியப்பன், அம்மா தெய்வத்திரு திருமதி பேபி அம்மாள், மாமனார் சர்வேயர் ராஜேந்திரன், மாமியார் விஜயம்மாள், மகள்கள் பிஇ மூன்றாம் ஆண்டு பயிலும் கிருத்திகா, பிஇ முதலாம் ஆண்டு பயிலும் சங்கவி, அண்ணன்கள் கண்ணன், நரசிம்மன், தம்பி சரவணன் மற்றும் நண்பர்கள் வாழைப்பந்தல் ரஷீத், காதர் பாஷா, தீனு, அப்புன் என்கின்ற தேவேந்திரன், டீ கடை சேகர், மேலப்பழந்தை பார்த்திபன், ரமேஷ், சம்பத், மூர்த்தி, பொன்னுரங்கம் விநாயகம் மற்றும் மைசூர் முருகன்.
இந்த அன்பு நிறைந்த உறவுகளின் மனம் நிறைந்த வாழ்த்துக்களோடு இன்று தங்களது 21ஆம் ஆண்டு திருமண நாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி கொண்டிருக்கும் நமது இனிய உறவுகள் ஆரணி அருள் லதா தம்பதிகளை உலகெங்கும் வாழும் நமது வானொலி சொந்தங்களோடு சேர்ந்து வாழ்த்தி மகிழ்கிறது உங்கள் Arnicityfm 5.1 digital Tamil வானொலி. வாழ்க வளமுடன்.
பிள்ளைங்களா, புருஷன் பொண்டாட்டியா எல்லாமே நண்பர்களா இருந்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும்.
கொஞ்சி கொஞ்சி பேசி வரும் தமிழ் போல, அஞ்சி அஞ்சி வீசி வரும் அலை போல, நெஞ்சில் என்றும் தங்கும் சந்த கவி போல, நூறு ஜென்மம் சேர்ந்திருக்க வாழ்த்துகிறோம், பூத்தூகிறோம்.